சிலவங்க சொல்லுவாங்க, சஹாபாக்களுக்கு தவறு வராதா? சஹாபாக்கள் தவறு செய்ய மாட்டாங்களா? இல்லைங்களா? ஏன், என்ன காரணம்? சஹாபாக்களை காலுக்கு கீழால போட்டு மிதிச்சா இவன் தான் பெரிய ஆள் என்ற அந்தஸ்து வரும். அப்படி வந்துட்டால் அல்லாஹ் பாதுகாக்கணும், சஹாபாக்களை விடவும் இவர் பெரிய சஹாபியா மாறிடுவாரு. இதான் உண்மை. எப்போ எல்லாம் உள்ளத்துல கண்ணியம் இருக்குமோ அப்ப எல்லாம் அவங்க மதிக்கப்படுவாங்க. எப்ப எல்லாம் காலுக்கு கீழால போட்டு மிதிக்கப்படுமோ அப்ப என்ன செய்யப்பட்டுரும்? அவங்க கண்ணியம் உள்ளத்துல இருந்து கலட்டப்பட்டுரும். இதுதான் உண்மையான விஷயம். ஆக கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரண மனிதர் கிடையாது. அன்னவர்கள் எங்களை விடவும் கண்ணியமானவங்க, அல்லாஹ்விடத்துல எங்களை விடவும் சிறந்தவங்க. ஏனைய நபிமார்களை விடவும் பெருமானார் தக்வால உச்சகட்டத்துல உள்ளவங்க. அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்றான் தெரியுமா? இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்கள மிகவும் சிறந்தவங்க யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்துல யாரு தக்வாவோட ஈக்கிறாங்களோ அவங்க தான் மிகவும் சிறந்தவங்க. அஸ்ஸலாமு அலைக அத்கல் அத்கியாஇ. யார் இது? யார் இது? தக்வாதாரிகளுக்கெல்லாம் தக்வாதாரி, உச்சகட்ட லெவல்ல உள்ள தக்வாதாரி யார்? ரசூலுல்லாஹ். உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. உயிர் இருக்கும் வரையில இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். மனசுல ஹிம்மத் எடுங்க, உயிர் இருக்கும் வரையில சொல்லுவோம். கண்ணியமானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை விடவும் தக்வால உச்சகட்டத்தில் உள்ளவங்க. எங்களை போல சாதாரண மனுஷரா? சில இடங்கள் அல்லாஹ்வே சொல்றான், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யுங்க நீங்க? குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போல மனுஷன் தான் சொல்லிருங்க. ஏன் காரணம் என்ன? உங்களை மலக்கா நினைச்சிருவான், உங்களை கண்டு பயந்துருவான். அதனால அல்லாஹ் சொல்றான், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன சொல்லுங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க, உங்களை போல நானும் ஒரு மனுஷன் தான் பான்றதை வெளிப்படுத்துங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஏன் ரசூலுல்லாஹ்வை பார்த்து யாரும் பயந்துடக்கூடாது. ஏன் அந்த அளவுக்கு சிறந்தவங்க, நிறைய முஅஜிசாத்துக்களை வெளிப்படுத்தியவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, உலகத்துல மறைவான ஞானம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் இந்த மஜ்லிஸ்ல உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த மஜ்லிஸ்ல உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம். எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தினால நான் என்ன சொல்றேன், எனக்கு அந்த விஷயம் மறைவாக இருக்குது, உங்களுக்கு எல்லாம் வெளிப்பாடா இருக்குது. இதான உண்மை. எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுது. அப்ப மறைவு யாருக்கு? எனக்கு தெரியலங்கிறதுனால எனக்கு மறைவு, உங்களுக்கு அல்லாஹ் வெளிச்சமாக்கி தந்திருக்கிறான். இவ்வளவுதான். எனக்கு தெரியலன்றனால அல்லாஹ்வுக்கு தெரியலன்னு சொல்றதா? அல்லாஹ்வுக்கு எல்லாமே வெளிச்சம். அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? வஇந்தஹு மஃபாத்திஹுல் கைப் லா யஅலமுஹா இல்லா ஹூ. இந்த உலகத்துல என்னென்னலாம் நடக்குதோ, கபருக்குள்ள என்ன நடக்குதோ, சிற்றெரும்பு வாழக்கூடிய கற்பாறைக்குள்ள என்னென்னலாம் நடக்குதோ எல்லாமே அல்லாஹ்வுக்கு வெளிச்சம். அந்த அறிவு ரப்பிடத்துல மட்டும்தான் இருக்குதுன்றதை ரப்பு வெளிக்காட்டுறான். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு இல்முல் கைப்னு சொன்னா எல்லா அறிவுகளும். இன்றைக்கு நாங்க வெளியே போறோம், உசுரோட இருப்போமா இல்லையாங்கிறது ரப்புக்கு தெரியும். ஆனா நான் இருப்பனா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் உங்களுக்கு தெரியலன்றதுனால அந்த விஷயம் என்ன அல்லாஹ்வுக்கு தெரியலன்றா இருந்தா இல்லையே, அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியாது. அப்ப மறைவான ஞானம் வர்ற நேரத்துல, மறைவான அறிவுண்டு வர்ற நேரத்துல நாங்க என்ன செஞ்சிடக்கூடாது? அந்த மறைவான விஷயத்துக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில முடிச்சு போடக்கூடாது.
எனக்கு தெரியல, இன்னொருத்தருக்கு தெரியுது. எனக்கு மறைவாக இருக்குது, அவருக்கு வெளிச்சமாக இருக்குது. ஹாலிக்கையும் மஹ்லூக்கையும் ஒன்று சேர்க்க இயலாது. ஹாலிக்க என்ன செய்யணும்? தனியா பிரிச்சிடணும். மஹ்லூக்கையும் மஹ்லூக்கையும் தான் ஒன்று சேர்க்கணும். அல்லாஹ்வோட படைப்பினங்களுக்கு மத்தியில பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், சூரத்துல் ஜின்ல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். சூரா ஜின் திட்ட தெளிவாக பேசுறி பெருமானாருடைய அறிவை பத்தி. ஆலிமுல் கைபி ஃபலா யுல்ஹிரு அலா கைபிஹி அஹதா. அல்லாஹ் ஆரம்பத்துல சொன்னானே, வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. இந்த உலகத்துல ஒரு காஞ்ச இலை, ஒரு காஞ்ச இலை, அந்த இலை மரத்துல இருந்து கீழே விழும் போது அந்த இலை எந்த நிலைமையில விழணும்? காஞ்ச இலை கல்லுக்கு மேல விழணுமா, தண்ணிக்கு மேல விழணுமா, மண்ணுக்கு மேல விழணுமா? அது எந்த பக்கத்துக்கு திரும்பி விழணும், எந்த நிலைமையில விழணும், எப்படி விழணும்ன்றதை யாரு அறிவா? கண்ணியமான ரப்பு வல்லவன் அல்லாஹ் அறிவான். அது அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் தெரியுமா? ஆலிமுல் கைப், மறைவானவற்றை அறியக்கூடிய ரப்பு யாரு தெரியுமா? அந்த மறைவான ரப்பு அறிஞ்சிக்க கூடிய விஷயங்களை ஃபலா யுல்ஹிரு அலா கைபிஹி அஹதா, அல்லாஹ் யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டான். அல்லாஹ்வுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்களை அல்லாஹ் வேற யாருக்கும் வெளிப்படுத்துறது இல்ல. அது கங்கால அல்லாஹ் சொல்றான், ஒருத்தரை தவிர. அந்த ஒருத்தங்க யாரு தெரியுமா? இல்லா மனிர்தலா மிர் ரசூலின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால வாழ்ந்த ரசூல்மார்களை தவிர அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? தவிரன்ற வார்த்தையை சொல்லிட்டான். அப்ப நாங்க சொல்ல முடியுமா எங்களுக்கும் மறைவான ஞானம் இருக்குது, நாங்க ரசூலா ஆயிக்கணும், மறைவான ஞானம் இருந்தா? இல்லையே. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருந்தான்? அல்லாஹ் மறைவான விஷயங்களை வெளியாக்கி கொடுத்திருந்தான். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தஆலா அறிஞ்ச விஷயங்கள் அறிஞ்சிக்கிறாங்க, அதனால ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்றியா? இல்லையே, யாரும் அப்படி சொல்றது இல்ல. ஏன்? அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சு வச்சுக்கிறான். சில விஷயங்களை பெருமானாருக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறான். அந்த சில விஷயங்கள்ல பல விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு மறைவாக இருக்கிறதுனால, பெருமானாருக்கு வெளியாக இருக்கிறதுனால அந்த அறிவுக்கு பேரு மறைவான அறிவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்றாங்க தெரியான்றது. எப்படி சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், நபி நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குல், நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, இன் அதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியா. என்னத்த தெரியாது தெரியுமா? அகரீபும் மா துஅதூன அம் யஜஅலு லஹு ரப்பி அமதா. உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதே அதாபு, இந்த அதாபு நெருங்கிட்டுதா அப்படி இல்ல அல்லாஹ் உங்களுக்கு தவணை போட்டு உங்களை தண்டிக்க இருக்கிறானா சோதிக்க இருக்கிறானாங்கிறது எனக்கு தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க தெரியல. இனி அல்லாஹ் அறிஞ்ச எல்லா விஷயத்தையுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவாங்கன்னு நாங்க சொல்றோமா? நாங்க ஒரு நாளும் சொல்லல. ஏன், என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லிட்டான். அதுக்கு பின்னால நாங்க என்ன செய்யல? வரம்பு மீறல, வரம்பு மீறவும் மாட்டோம், மீறவும் மேலாது. கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் ஈமான் பறி போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு மறைவான விஷயங்களை அறிஞ்சிக்கிறாங்கன்றதை நாங்க பார்த்தோம்டா, சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் எந்த அளவுக்குண்டா பாத கிதாப் இல்ல, அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அடுத்ததாக சஹீஹ் முஸ்லிம் தான், சஹீஹுல் புகாரி தான். இந்த சஹீஹுல் புகாரியை படிச்சவன் என்ன சொல்றான்? இன்னைக்கு சஹீஹ் முஸ்லிமை படிச்சவன் என்ன சொல்றான்? பெருமானாருக்கு மறைவான ஞானம் கிடையாதுங்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹதீஸ பொய்ப்பிக்கிறது, ஹதீஸ பொய்ப்பிக்கிறது, ஹதீஸ இருட்டடிப்பு செய்யறது, இட்டு கட்டுறது, தத்லீஸ். இதெல்லாம் யாருடைய வேலை? யாருடைய வேலை இதெல்லாம்? இஸ்லாத்துக்குள்ள உள்ள முஸ்லிம்களை பிரிக்கிறதும், அதே போல முஸ்லிமான மக்களுக்கு மத்தியில உள்ள ஹதீஸ மக்களை விட்டும் தூரமாக்குறதும், குர்ஆனுக்கு பொட்டையான வியாக்கியானங்களை கொடுக்கிறதும் யாருடைய வேலை? முஅ்தஸிலாக்களோட வேலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த கூட்டத்துல இருந்து எந்த அளவுக்குன்னா புகாரி முஸ்லிம் ஷரீஃப்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த விஷயத்தை வச்சு விளங்கிக்கோங்க பெருமானாருக்கு மறைவான ஞானம் இருக்குதா இல்லையாட்டு. சரிங்களா? இஷா தொழுவிச்சாங்க, பின்னால மஅமூம்கள் தொழுறாங்க. முன்னுக்குள்ள இமாமுக்கு பின்னால உள்ள மஅமூம்கள் செய்யக்கூடிய ருக்கு சுஜூத் விளங்குதா? கேட்போமா இமாம்ட்ட? விளங்குமா? விளங்காது. முன்னால உள்ள இமாம் என்ன செய்யறாரு? அவருக்கு முன்னால உள்ள கிபிலாவை பாக்குறாரு. அவ்வளவு அவரால பார்க்கலும். பின்னால திரும்பி பார்த்தா தான் பின்னால உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்றது கூட விளங்கும். ஆனா பெருமானார் அப்படி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, ஹல் தரவுன கிப்லதி ஹாஹுனா, நான் முன்னால தக்பீர் கட்டி இருக்கிறேன், அதனால நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா லைஃப் என்ன, எனக்கு முன்னால உள்ளது மட்டும்தான் தெரிவடுது இல்லைங்களா? நாங்க எங்களை வச்சு பார்த்தோம்னா நாங்க தக்பீரை கட்டினா முன்னுக்குள்ளது மட்டும்தான் தெரிவடும், முன்னுக்குள்ளது மட்டும்தான் எங்க கண்களுக்கு விளங்கும், பின்னால உள்ள ஒன்றுமே விளங்காது. ஏன் சைடால கூட இருக்கிறது விளங்காது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, நான் தக்பீரை கட்டி முன்னால தொழுவிச்சுக்கிட்டு இருந்தா பின்னால நீங்க ஈக்கிறீங்களே, அப்ப பின்னால நீங்க ஈக்கிறது எனக்கு விளங்குது இல்ல, நான் கிபிலாவை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி எல்லாம் நினைக்க கூடாது. வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, பெருமானார் அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மா யக்ஃபா அலைய ருகூஉக்கும், நீங்க செய்யக்கூடிய ருகூ எனக்கு மறைவானதல்லண்டாங்க. பெருமானார் முன்னால இருந்தாலும் பின்னால செய்யக்கூடிய ருக்கு அவங்களுக்கு விளங்குது, அவதானிச்சாங்கன்றத சஹீஹுல் புகாரி முஸ்லிம் சொல்லுது. பெருமானார் சத்தியமிட்டு சொன்ன ஒரு விஷயத்தை மறுக்கக்கூடியவர்களாக நாங்க ஈக்கிறோம்டா எங்கட ஈமான் எந்த அளவுக்கு பலமானது என்றதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். சரி, பின்னால திரும்பி பார்த்தாலும் தானே விளங்கும் இல்லைங்களா? பின்னால திரும்பி பார்த்தாலும் விளங்கத்தானே செய்யும். சரி, ஓகே, பின்னால திரும்பி பார்த்தாங்கன்னு வைங்க. அதுக்கு அடுத்ததான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலா குஷூஉக்கும். குஷூஉண்டா என்ன? குஷூஉண்டா என்ன? உள்ளச்சம் என்று சொல்லுவோம். தக்வா. உள்ளச்சம்னா தக்வா. உங்களோட உள்ள கேட்கிற தக்வா கூட எனக்கு மறைவானதல்ல. பின்னுக்குள்ளவங்களை திரும்பி பார்த்தாலும் விளங்குது என்று சொல்லி சொல்லலாம். ஆனா உள்ளு கேட்கிற தக்வாவை எப்படி சொல்றது? எப்படி எடை போடுறது? எதை வச்சு எடை போடுறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட உள்ளத்துல எந்த அளவுக்கு தக்குவா இருக்குதோ, எந்த அளவு தக்குவாவோட நீங்க தொழுறீங்களோ, அதெல்லாமே எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படுது. எனக்கும் உங்களுக்கும் உள்ளத்தை பார்க்கலுமா? உங்களோட உள்ளத்துல எவ்வளவு தக்குவா இருக்குது, உங்களோட உள்ளத்துல எவ்வளவு தக்குவா இருக்குது, எதை வச்சு அளவிடுறது? ரூலரை வச்சா இல்ல தராசியை வச்சா? ஏலா. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க உள்ளத்துல இருக்கிற, உங்களோட உள்ளத்துல என்ன இருக்குதோ அதெல்லாம் எனக்கு மறைவானதல்லன்னாங்க. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவான விஷயங்கள் அறிவாங்களா மாட்டாங்களான்றதை நீங்களும் நானும் இந்த விஷயத்தை வச்சு விளங்கிக் கொள்ளணும். அடுத்ததாக சொல்றாங்க, வ இன்னி லஅராக்கும், வரா லஹ்ரி என்றாங்க. என்ன முதுகுக்கு பின்னால என்ன நடக்குதோ எல்லாத்தையுமே அல்லாஹ் எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறான். யார் சொல்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருமானார்த பின்னால என்ன நடக்குதுன்றதை அல்லாஹ் வெளிச்சம் போட்டு காட்டுறான்டா, அல்லாஹ் தஆலா மறைவான விஷயத்தை வெளிப்படுத்துறான். அந்த விஷயம் மறைவாக யாருக்கு இருக்குதுன்னா எங்களுக்கு இருக்குது, சஹாபாக்களுக்கு இருந்தது. இதனாலதான் மறைவான ஞானம், மறைவான அறிவுன்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், இன்றைக்கு நாங்க எல்லாம் ஸ்கூல்ல போய் படிக்கிறோமே, ஸ்கூல்ல போய் படிக்கிறோமா இல்லையா? ஸ்கூல்ல போய் படிக்கிற நேரத்துல ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு வாத்தியார் இல்லைங்களா? ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு டீச்சர். தமிழ் பாடத்துக்கு ஒருத்தர், சிங்கள பாடத்துக்கு இன்னொருத்தர், இன்னும் நல்லா என்ன ஆக்ஸ்போர்ட் கேம்பஸ்ல இருந்தே படிச்சுட்டு வந்தாலும் என்ன ஆயிரும், அவங்களுக்கும் பிழை வரதான் செய்யும். சில டைம்ல என்ன செய்யும், தவறத்தான் செய்யும். ஒரு வார்த்தையை கூட சொல்லிக் கொள்வாங்க, ஆனைக்கும் அரிசருக்கும் வேண்டி இல்லைங்களா? எவ்வளவு பெரிய டீச்சரா இருந்தாலும் தவற செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாடம் படிப்பிச்ச டீச்சர் யாரு தெரியுமா? அவங்க யாரு? யார்கிட்ட மார்க்கம் படிச்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை வச்சு படிச்சு கொடுத்தான். எப்படி தவறுது? ரசூலுல்லாஹ்வுக்கு தவறு இருந்தா அல்லாஹ் தவறு செஞ்சான்னு சொல்றதாக அர்த்தம். ஒரு நாளும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு செய்யல, அல்லாஹ் தஆலா கைட் பண்ணினது. எப்படி தவறு நடக்கும்? நான் நீங்க தவறு செய்வோம், ரசூலுல்லாஹ் தவறு செஞ்சிட்டாங்கண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வையே நாங்க என்ன செஞ்சிட்டோம், அல்லாஹ் தவறு செஞ்சான்னு சொல்லிட்டோம் என்றதாக அர்த்தம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், வஅல்லமக மாலம் தகுன் தஅலம். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு அல்லாஹ் படிச்சு தந்தான். மாலம் தகுன் தஅலம், உங்களுக்கு எதெல்லாம் தெரியாதோ எல்லாத்தையுமே அல்லாஹ் படிச்சு தந்துட்டான். எல்லாத்தையுமே அல்லாஹ் படிச்சு கொடுத்தான் என்று சொன்னா அல்லாஹ்வும் ரசூலுல்லாஹ்வும் ஒன்றேன்னு வந்துருமா? இல்ல, அல்லாஹ் எதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறானோ அவைகளை படிச்சு கொடுத்திருக்கிறான். இவர் வந்து அர்த்தம். அப்ப அல்லாஹ் படிச்சு கொடுத்த எல்லா விஷயங்கள்லையும் பல விஷயங்கள் எங்களுக்கு மறைவாக இருக்குது. சஹாபாக்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுது, எங்களுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியுது. அப்ப எங்களுக்கு பல விஷயங்கள் மறைவாக இருக்கிறதுனால அதுக்கு பேரு மறைவான ஞானம், அதுக்கு பேரு மறைவான அறிவு. இன்னொரு வகையில சொல்றதா இருந்தா இல்முல் வஹி. இல்முல் வஹி எங்களுக்கு தெரியாம இருக்குது, ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சுது. அவங்களுக்கு வெளிச்சம், எங்களுக்கு மறைவு. இவ்வளவு தான். கண்ணியமானவர்களே, பெருமானாருக்கு பாடம் எடுத்தவங்க யாரு தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? லா யாசூன் அல்லாஹ் மா அமரஹும். அல்லாஹ் ஒத்த வார்த்தையில சொல்லி முடிச்சிட்டான். அல்லாஹ் எதை சொல்றானோ அதுக்கு மாற்றம் செய்ய மாட்டாங்க, அணுவளவும் மாற்றம் செய்ய மாட்டாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி யாரு ரசூலுல்லாஹ்வுக்கு படிச்சு கொடுத்தது? ரப்புல் இஸ்ஸத் வல்லவன் அல்லாஹ் படிச்சு கொடுத்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தவறு செய்யணும்னு சொல்லலாது, அல்லாஹ் தவறு செஞ்சான்னு சொல்லவும் இயலாது. அப்ப என்ன செய்யணும்? மறைவான ஞானம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்குன்றதை ஏற்றுக்கொள்ளணும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எங்களை விடவும் அறிவுலையோ அழகுலையோ அந்தஸ்திலையோ குறைஞ்சவங்க அல்ல. அல்லாஹ் சொல்லும்போது அதைத்தான் சொல்றான், ஹுவல்லதீ பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும். அந்த கூட்டத்துல இருந்தே அல்லாஹ் ஒருத்தங்களை அனுப்பினா. அது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க யாரு? எழுத படிக்கிறதுக்கே அவசியம் இல்லாத நபி, அவசியம் கிடையாது. அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான்னா என்னத்துக்கு எழுதணும், என்னத்துக்கு படிக்கணும்? அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான், அல்லாஹ் பாதுகாக்கிறான். இவ்வளவு தான். எனக்கு அல்லாஹ் படிச்சு தாரா, என்ன அல்லாஹ் பாதுகாக்கிறான் சொல்லலுமா?
ஒருத்தன் களத்துல கத்திய வச்சு என்ன செய்யறா, உன்னைய நான் கொன்றுவேன்னு சொல்றான். அல்லாஹ் என்ன பாதுகாத்துருவான் சொல்லலாம், தவறில்ல, உண்மையான தக்குவா இருந்தா. ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த தக்குவா இருந்ததே, எங்கள்கிட்ட இருக்குதா? இல்லடா பாப்பா என்ன விட்டுருவோம், நாம சரண்டர் ஆயிருவோம். ஏன்? எங்க தக்குவா அந்த மாதிரி. ரசூலுல்லாஹ்வோட தக்குவா அந்த மாதிரி கிடையாது.